வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவா அனுகிரகம். இன்றைய பதிவில் அதை தான் நாம் பார்க்க போகின்றோம். வழக்கம் போல ஸ்ரீ சந்திர மௌனீஸ்வரர் பூஜை ஆரம்பமாயிற்று. எந்த இடத்துலனா சென்னையில் நுங்கம்பாக்கத்தில். பெரியவாளும் புது பெரியவாளும் இருந்ததினால் அநேகமான பூஜை ஸ்ரீ ஜெயேந்திரர் பொறுப்பாகத்தான் இருக்கும். கஜ பூஜை, கோமாதா பூஜை தினம் தினம் சிறப்பு அம்சம் வாய்ந்ததாக இருக்கும். காலையில் பூஜை ஆரம்பித்தோம்னா 1 மணி வரைக்கும் பூஜை நடைபெறும். அடுத்து தீர்த்தம் கொடுத்த பிறகுதான் கூட்டம் குறையும். ஒரு சிலர் மடத்திலேயே தங்கிடுவாங்களாம். திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயர் ஒரு வயதானவர் இருக்கிறாரு. அவர் மகாலிங்கபுரத்தில் இருக்கிறாரு. அவர் தினமும் பூஜை புலஸ்காரங்களில் பங்கு பெறுவார். அவரும் அவருடைய மனைவியும் பெரியவாளிடம் அபார பக்தி உடையவங்க. காலை முதல் சாயந்தரம் வரைக்கும், சாயந்தரம் பொழுது போகிற வரைக்கும் மடத்திலேயே இருப்பாங்களாம். எங்களுக்கு ஏதாவது வேலை கொடுப்பார். அந்த வயதான தம்பதியருக்கு பெரியவா ஏதாவது ஒரு வேலை கொடுப்பாராம். அதனால் அவங்க மடத்திலே இருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்து பெரியவா மகா பெரியவாக்கு பணி செய்வாங்க. மாலை வேளையில் பெரியவா நடந்தே பல இடங்களுக்கு சென்று வருவாராம். சிலர் வீட்டுக்குள் அழைப்பதும் உண்டாம். கிருஷ்ணமூர்த்தி ஐயருக்கு பெரியவாளை தனது வீட்டிற்கு அழைக்க வேண்டும் என்று ரொம்ப ஆசை. அந்த வயதானவர் தயங்கி தயங்கி அங்கேயே நிற்க அதை பார்த்த பெரியவா, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாராம். பெரியவா ஆத்துக்கு வரணும் என்று பதில் கூறினார்கள் அந்த வயதானவர்கள். உடனே பெரியவா ரொம்ப கோபப்பட்டு சொல்வது போல், இந்த கிழவனை அங்கும் இங்கும் அலைய வைக்காதே போ என்றார். உடனே கிருஷ்ணமூர்த்தி ஐயர் வாசல் காம்பவுண்ட் கிட்டே போய் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து இருந்தாராம். என்ன கருணை, என்ன கருணை! பெரியவா மாலை 5:30 மணி அளவில் கிளம்பி நேராக மகாலிங்கபுரம் கிருஷ்ணமூர்த்தி ஐயர் வீட்டுக்கு வந்தாராம். அங்கு அவருடைய பத்தினிக்கு பெரியவாளை தனது வீட்டில் பார்த்ததுமே ஒன்றுமே அவங்களுக்கு புரியல. ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து ஹாலில் அமரும்படி கூறினார்கள். எங்கே அவன் என பெரியவா கேட்கிறாரு. உடனே அந்த பெண்மணி காலையில் போனவர் தான் இன்னும் வரவில்லை என பதில் அளித்தார். உடனே பெரியவா மடத்திலிருந்து தன்னுடன் வந்த ஒரு நபரை கூப்பிட்டு, அவன் அங்குதான் இருப்பான், உடனே அழைத்து கொண்டு வா என்று கூறி அனுப்பினார். படபடப்புடன் சைக்கிளில் வந்து சேர்ந்தார் கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி ஐயர். அவர் காண்பது கனவா அல்லது நிஜமா என்று தெரியவில்லை. பஞ்ச கச்சம் அவிழ ஓடி வந்து பெரியவா காலில் சமஸ்காரமாக விழுந்து ஓவென கதறி அழுதாராம். என்னை மன்னித்து விடுங்கள், வயதான காலத்திலே நான் உங்களுக்கு சிரமத்தை கொடுத்து விட்டேன் என்று பொரிந்து தள்ளினாராம். உடனே பெரியவா, அட அசடே, சும்மா இரு, இந்தா பிரசாதம் என்று கூறி ஆசி கூறி அவருக்கு அனுகிரகம் செய்தாராம். அங்கு நான் கண்ட காட்சி அப்பப்பா சொல்ல முடியாது. அப்படி ஒரு கருணை, அது பெரியவாளுக்கே உரிய தனித்தன்மையன்றோ. பெரியவா எனக்கு மட்டும்தான் என்று அந்த ஐயர் மனதார மனமுருக பெரியவாவை, மகா பெரியவாவை அவர் மனசார பிரார்த்தித்தாராம். ஸ்ரீ மகா பெரியவாவை நம்ம நினச்சி அழைத்தோம்னா அவர் நம் கனவிலும் வருவார், நம் வீட்டிற்கும் வருவார். அது நம்மளால் உணர முடியும். ஸ்ரீ மகா பெரியவா அனைவருக்குமே அனுகிரகம் செய்வார். இலகிய மனம் உடையவர். அவர் மனசு லேசானது. அவர் சொல்கிற சொல் அர்த்தமானது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் பக்தர்களுக்கு எப்பவுமே அனுகிரகம் செய்வார். யார் மனசு கஷ்டப்படுற மாதிரி அவர் எப்பவுமே பக்தர்களை நடத்த மாட்டார். அவரோட அன்பு இரட்டிப்பானது. அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு அவர் பக்தர்களிடம் அன்பு செலுத்துவார். பக்தர்கள் அதை புரிந்து நடந்துப்பாங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.